ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு டேர்ம் ஒன்ல இயல் மூன்று அதோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனித ஆற்றல் குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவை டேஸ் தானியங்கிகள், ஆட்டோமேட்டிக். நான் ஒரு எந்திர மனிதன், என்னை டேஸ் என்றும் அழைப்பார்கள், ரோபோ. ஐக்கிய நாடுகள் சபை என்னும் பட்டத்தை டேஸ் சோபியாவுக்கு வழங்கியுள்ளது. புதுமைகளின் வெற்றியாளர். ஐக்கிய நாடுகள் சபை புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை யாருக்குன்னா சோபியாவுக்கு. சோபியாவை வந்து எந்த நாடு குடியுரிமை வழங்கியிருக்குன்னா சவுதி அரேபியா கொடுத்திருக்கு. அந்த பட்டத்தை கொடுத்தது புதுமைகளின் வெற்றியாளர், கொடுத்தது யாருன்னா ஐக்கிய நாடுகள் சபை. டேஸ் டேஸ் ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கி ஆகும். நுட்பமான, கடினமான சூழ்நிலைகளை உணர்வதற்கான டேஸ் ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன நுண்ணுணர்வு கருவிகள், சென்சார்ஸ். தொழிற்சாலையில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள் டேஸ் டேஸ் போன்ற பணிகளை செய்கின்றன. உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல். எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். இது செயற்கை நுண்ணறிவு. சவுதி அரேபியா குடியுரிமை வழங்கியுள்ள ரோபோவின் பெயர் சோஃபியா. மாத்தி கேட்கலாம். அது தாண்டி அந்த செஸ்ல நடந்த மாதிரி அதை இயர் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. அவர் பேர் வந்து Garry Kasparov. Super computer name வந்து டீப் ப்ளூ வின் பண்ணுச்சுல, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது அந்த அப்துல் கலாம் லெசன்ல இருந்து அடுத்த கொஸ்டின். அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் முன்னிலையில் உள்ளது இந்தியா. எது மூலம்? அணு உலைகள். நவீன மருந்துகளும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன. இது பாருங்க, பாதுகாப்பு துறையை பொறுத்தவரை டேஸ் டேஸ் ஏவுகணைகள் அக்னி பிருத்வி ஏவுகணை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம். போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எத்தனை கிலோ எடைன்னு கேட்பாங்க. மூன்று கிலோ எடையுள்ள செயற்கை கால்களை பொறித்து கொண்டு சிரமப்பட்டு நடந்தன. சரிங்களா? அதுக்காக கார்பன் இலையை கொண்டு, என்ன இலைனா கார்பன் இலையை கொண்டு எத்தனை கிராம் எடைனா முன்னூறு கிராம் எடையில் முன்னூறு கிராம் எடையில் செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டன. அது வந்து அவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. இது நல்லா ஞாபகம். ஃபர்ஸ்ட் போலியோவினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மூன்று கிலோ பாத்துக்கோங்க, காலில் மூன்று கிலோ எடையை வச்சு நடந்தா எவ்வளவு வெயிட்டா இருக்கும். அதுக்கு பதிலா கார்பன் இலை கொண்டு முன்னூறு கிராம், இதுதான் இம்பார்ட்டன்ட், எடையில் வந்து செயற்கை கால்கள் உருவாக்கப்பட்டது. அவருக்கு மகிழ்ச்சியா இருந்திருக்கு. பாருங்க, லிலியன் வாட்சன் எழுதியுள்ள நூல் விளக்குகள் பல தந்த ஒளி. லிலியன் வாட்சன் விளக்குகள் பல தந்த ஒளி எழுதிய எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா லிலியன் வாட்சன். உலகின் முதல் விஞ்ஞானி யாருன்னா குழந்தைகள். அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த பிடித்த நூல் எதுன்னு கேட்பாங்க, அது திருக்குறள். இது ஒன் வேர்ட்ல கேட்பாங்க. அப்துல் அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். கலாமின் வாழ்வில் வலு சேர்த்த குறள் பாருங்க, அறிவு அச்சம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கு ஆகா அரண். இது ஒன் வேர்ட்ல கேட்பாங்க. அறிவு அச்சம் ஆக்கும் கருவி செருவார்க்கும் என் உள்ளளிக்கல் ஆகா அரண். அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் எந்த நூலில் கிடைத்ததாக கலாம் கூறியுள்ளார்? அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் இங்க பாருங்க, லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி. அறிவு, இதுலயும் பாருங்க, லிலியன் வாட்சன் விளக்குகள் பல தந்த ஒளி. ஒளியில என்ன இருக்கும்? அறிவு இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
இது கேட்கலாம். கலாமுக்கு ஆர்வம் ஏற்பட காரணமான முதல் நிகழ்வுனா அவர் ஸ்கூல் படிக்கும் போது, அதாவது பத்து வயசு இருக்கும்போது அவங்க டீச்சர் வந்து எப்படி பறக்குது பறவைகள் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அப்ப இருந்து அவருக்கு வந்து வானில் பறக்க வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கு. அதுதான் அவரோட ஆர்வத்தின் தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, ஸோ இந்த லெசன்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவருக்கு பிடிச்ச நூலுனா திருக்குறள். அந்த மூணுமே எங்க பாக்குறாங்க, அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி எதுல பாக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா லிலியம் வாட்சன். அவர் எழுதிய நூல் பேர் என்னன்னு கேட்டாங்கன்னா விலங்குகள் பல தந்த ஒளி. அதுக்கடுத்து அவருக்கு ரொம்ப முக்கியமான நிகழ்வு அப்படின்னு அவர் சொல்றது வந்து அந்த கால்ல போலியோ குழந்தைகளுக்காக முந்நூறு முந்நூறு கிலோல இருந்து சாரி மூணு கிலோல இருந்து முந்நூறு கிராம் வரை கார்பன் இலை கொண்டு ஒண்ணு வச்சிருப்பாங்க. கால்கள், செயற்கை கால்கள் பொருத்திருப்பாங்க. அது அவருக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அடுத்து என்னென்ன வானத்துல இம்பார்ட்டன்ட் போது அக்னி ஏவுகணை போட்டதும் பிரத்தி அந்த ஏவுகணை போட்டது, இதெல்லாம் அந்த லெசனோட இம்பார்ட்டன்ட். அடுத்து பத்தியை படித்து பதில். இது பாருங்க, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இதெல்லாம் ஈஸி. பாதரசம் இங்க பாருங்க, ஒன் வேர்டு. பாதரச ஆவில் விளக்கு, பென்சீன், நிறமாலை காட்டி ஆகியவற்றை கொண்டு ஒரு தனது ஆய்வை தொடங்கினார். ஆய்வின் முடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு ராமன் விளைவு எனும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்குமான முதல் நோபல் பரிசை பெற்றுத் தந்தது. இன்வென்ஷனுக்கு காரணம் வந்து கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. ராமன் விளைவை கண்டறிந்தவர் யார்? Sir C V Raman. அடுத்து பாருங்க, ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்று தந்த கேள்வி எது? கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு அப்ப பிப்ரவரி இருபத்தி எட்டு அவர் அந்த இதை கண்டுபிடிச்சது. ஸோ பிப்ரவரி இருபத்தி எட்டு தான் அவர் தேசிய அறிவியல் நாளாக கொண்டாடப்படுகிறது. பத்திக்கு பொருத்தமான தலைப்பு வந்து தேசிய அறிவியல் நாள். இணையான தமிழ் சொற்கள் கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர், அதுக்கு வந்து ஆன்சர் கணினி. காலிங் பெல் தமிழ்ல வந்து அழைப்பு மணி. மெஷினுக்கு பேர் வந்து எந்திரம். ரோபோக்கு வந்து அடிமை. நான் படிப்பேன், நான் பாடம் படிப்பேன். இதை மொத்தமா சேர்த்ததுன்னா நான் அறிவியல் பாடம் நன்றாக படிப்பேன் தான் சரியான ஆன்சர். ஊருக்கு சென்றேன், நான் நேற்று சென்றேன், நான் பேருந்தில் சென்றேன். இந்த மாதிரி இந்த மாதிரி மாத்தி மாத்தி வேணாலும் எழுதிக்கலாம். நான் அறிவியல் பாடம் படிப்பேன், நான் பாடம் படிப்பேன், நான் நன்றாக பாடம் படிப்பேன், எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இது பாருங்க, அடி சொல்லுடன் சேர்த்து புதிய சொற்களை கேட்டிருக்காங்க. அடி சொல்லுடன் சேர்த்து புதிய சொற்கள். அரினா நம்ம அறிக, அறிந்து, அறிஞர், இதெல்லாம் நம்ம ஈஸியா எழுதிடலாம். பாரம் ரிவர்ஸ்ல தெளிவு என்பதன் அடிச்சொல் தெளி. செய்வினை என்பதன் அடிச்சொல் செய். செய்யும் என்பதன் அடிச்சொல் செய். இந்த மாதிரி கேட்பாங்க. அதே மாதிரி படி, படி ஏறுதல் ஆன்சர் படி, அந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்துல் கலாமின் சுயசரிதை அக்னி சிறகுகள். சிந்தித்து செயல்படும் தானியங்கிக்கு பேரு எந்திர மனிதன். எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய முதல் நாடு ஆல்ரெடி சொன்னதா சவுதி அரேபியா. ஆராய்ச்சி என்பது டேஸ். ஆய்வு குறிக்கும் சொல் வந்து ஆய்வு. இந்த ஒன் வேர்ட் பாருங்க. சதுரங்க போட்டியில் டேஸ் வெற்றி பெற்றது, அந்த டீப் ப்ளூ வெற்றி பெற்றதுன்னா போட்டியில். மருந்து எனும் பொருள் தரும் சொல் ஔடதம். ரோபோ அப்படின்னா அடிமை. அகர வரிசையில் அமையும் இலக்கியம் ஆத்திச்சூடி. ஆமா, அறிவியல் ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடி, ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எழுதினது ஔவை ஔவையார். புதிய ஆத்திச்சூடி எழுதினது பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியது அந்த நெல்லை சுமுத்து. புதுமைகளின் வெற்றியாளர் சோஃபியா அப்படின்னு சொன்னது யாருன்னா ஐநா சபை.
இந்தியா செலுத்திய ஏவுகணை அக்னி. தானாக செயல்படும் எந்திரம் தானியங்கி. அப்துல் கலாம் வகித்த டேஸ் குடியரசுத் தலைவர் பதவி. கலைச்சொற்கள் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், ஔடதம்னா மெடிசன் மருந்து, எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.